வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காலங்களில் நான் சந்திக்கும் கிராமத்து பெண்மணிகள் கூட, சார் எனக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது சார், அதனால தான் சார் இந்த பிரச்சனை, அதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட தீர்வு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆஸ்டியோபோரோசிஸ்னால் அவங்களுக்கு ஒரு குறிகளின் பேர் தெரியுதுங்கிற அளவுக்கு இருக்கிறாங்களே தவிர, அது வராமல் தடுக்க நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், எப்படி வாழ்வியலை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற குறிப்புகள் அவங்களுக்கு தெரியறதில்லை. அதனால் இந்த பதிவு, ஆஸ்டியோபோரோசிஸ் என்பது பொதுவான மற்றும் தீவிரமான எலும்பு கோளாறு ஆகும். எலும்பு ஆரோக்கியம் என்பது ஒரு நபரின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் தீர்மானிக்கிறது. இதுதான் பாடி ஸ்ட்ரக்சர், அதாவது எலும்பு சட்டம்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமான எலும்புகளை கொண்ட ஒரு நபர் நாள் முழுவதும் அதிக ஆற்றலுடன் இருக்கலாம். நல்ல தரமான புரதம், கால்சியம் மற்றும் விட்டமின் டி நிறைந்த ஆரோக்கியமான உணவு ஆரோக்கியமான எலும்புகளை உருவாக்க உதவுகிறது மற்றும் குறிப்பிடத்தக்க பொது சுகாதார பிரச்சனையான ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கிறது. சாதாரண எலும்பு வளர்ச்சி, அந்த எலும்போட வளர்ச்சிதை மாற்றத்தின் கீழே ஒரு எலும்பு உடைந்து மீண்டும் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் இந்த வளர்ச்சி, அந்த வளர்ச்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிக் சேஞ்ச் என்கிறது, இந்த மாற்றம் தொந்தரவு கொடுத்தால் எலும்புகள் பலவீனம் அடைந்து உடையக்கூடியதாகிவிடும். இது சரியான ஊட்டச்சத்து குறைபாடு, முதுமை, மாதவிடாய் அல்லது சில மருந்துகள் காரணமாக கூட நிகழலாம். இருப்பினும் எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்ற உதவும் சில உணவுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான மற்றும் வலுவான எலும்புகளுக்கான ஒரு நாலு குறிப்பான உணவு பட்டியல்னு பார்த்தோம்னா, கால்சியம் நிறைந்த உணவுகள் முதலில் குறிப்பிடப்பட வேண்டும். பாலை தவிர பால் உள்ள, அதாவது இந்த பை ப்ராடக்ட் ஆஃப் மில்க், அதாவது குறிப்பாக தயிர், சீஸு, பன்னீர், பட்டர், சீ இதை நெய், இதெல்லாம் நல்ல கால்சியம் நிறைந்தது. பால் மட்டும் தவிர்க்கலாம். பச்சை இலை காய்கறிகள், கீரை, முருங்கை இலைகள், முட்டைக்கோசு, சோயா பொருள்கள், கடல் மீன்கள், சிறிய கடல் மீன்கள், இதெல்லாம் விட்டமின் கால்சியம் நிறைந்த உணவுகள். அதுலேயும் சுண்டைக்காய் இன்னும் ஒரு காய் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த சுண்டைக்காயில் இருக்கிற கால்சியம் வந்து வேறு எந்த காய்கறியிலையும் கிடையாது. அதனால் சுண்டைக்காயை பற்றி கொஞ்சம் படித்து பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலில் கூட சுண்டைக்காயை பற்றி நிறைய பதிவுகள் உண்டு. ஓகே, இந்த கால்சியம் நிறைந்த புட்டுகளுக்கு இந்த ஃபுட்டை தவிர அடுத்து நமக்கு என்ன தேவை ஏன்னா விட்டமின் டி நிறைந்த உணவுகள். சூரிய ஒளி இருந்து கிடைக்கக்கூடிய இந்த விட்டமின் கால்சியத்தை உடல் உறிஞ்சுவதற்கு தேவைப்படும். முட்டையின் மஞ்சள் கரு, கொழுப்பு நிறைந்த மீன், பாலாடை கட்டி, இறைச்சிகள், ஆரஞ்சு பழச்சாறு மற்றும் தானியங்கள் போன்ற வலுவூட்டப்பட்ட உணவுகள் விட்டமின் டியின் உணவு ஆதாரங்களாக இருக்கக்கூடியவை. எனவே ஆரோக்கியமான எலும்புகளுக்கு இந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் பச்சை நிறத்தில் இருக்கும் காய்கறிகளும் விட்டமின் டி நிறைந்தவையே. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளில் இருபது நிமிடம் நாம் சூரிய வெளிச்சத்தில் இருந்தோமானால், அதுக்காக எல்லாத்தையும் கைட்டி போட்டுட்டு வெள்ளைக்காரவங்கெல்லாம் கடற்கரையில் படுத்துக்கிறாங்களா அப்படிலாம் இருக்கணும்னு தேவையில்லை. நம்மளோட நார்மல் வாழ்வியலை ஒரு இருபது நிமிஷம் எங்கேயாவது சன்லைட்டில் எக்ஸ்போசர் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாலே இந்த டெஃபிஷியன்சி நம்மளுக்கு வராது. நல்ல தரமான புரத உணவுகள்ங்கிறது மூன்றாவது தேவை. குறைந்த புரத உணவு உட்கொள்ளும் போது எலும்பு முறிவுகளை ஏற்படுத்தலாம் என நிறைய ரிசர்ச்சில் சொல்லிக்கிறாங்க. புரதம் எலும்பு வின் தாது அடர்த்தியை சேர்க்கிறது. கொட்டைகள் மற்றும் விதைகள், பாலிலிருந்து உருவாகும் பொருள்கள், பருப்பு வகைகள், இறைச்சி, மீன், முட்டை மற்றும் சோயா பொருட்களில் உணவில் மூலமாக நல்ல தரமான புத புரத சத்தை சேர்க்க உதவுகிறது. ஆனால் அளவுக்கு அதிகமாக புரதம் உட்கொண்டால் சில பிரச்சனைகள், அதாவது யூரினில் கால்சியம் வெளியேறுவதற்கான வழிவகை ஏற்பட்டுவிடும். அதனால் அளவாக சாப்பிடணும். பழங்கள் மற்றும் காய்கறிகள்ங்கிறது அடுத்த உணவு பட்டியல். பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிக அளவில் உட்கொள்வதால் vitamin C, vitamin K, magnesium, potassium மற்றும் சில ஃப்ளவனாய்டு போன்ற நுண்ணூட்டச் சத்துக்கள் காரணமாக எலும்புகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தப்படுகிறது. மேலும் அவை எலும்பு முறிவுகளின் வாய்ப்புகளை குறைக்கிறது. இதுதான் கரெக்ட். நம்மளுக்கு கால்சியம்னு சொல்லி கால்சியத்தை மட்டும் தேடுறது, புரதம்னு சொல்லி புரதத்தை மட்டும் தேடுறது, விட்டமின் டின்னு சொல்லி விட்டமின் டியை மட்டும் தேடாமல் இந்த காம்பவுண்டடு கால்சியம், கால்சியம்ங்கிறது நேரடியாக உடம்புல சேராது, அதுக்கான கூட்டுப்பொருள்கள் தேவை. அந்த கூட்டுப்பொருள்கள் நிறைந்த உணவு தான் நம்மளுக்கு சமச்சீரான உணவுன்னு சொல்லுவாங்க, பேலன்ஸ்டு டயட். அதனால் ஒரு கால்சியம் சத்து குறைபாடை நிவர்த்தி செய்யணும்னா கால்சியம் சத்து தேவை, புரோட்டீன் தேவை, விட்டமின் டி தேவை, விட்டமின் கே தேவை, விட்டமின் சி தேவை, மெக்னீசியம் தேவை, பொட்டாசியம் தேவை, என்ன பல நுண்ணூட்ட சத்துக்களுக்கும் தேவை இருக்குது. அதனால் சமச்சீரான உணவு அது உங்கள் எலும்பு முறிவு, இந்த ஆஸ்டியோபொரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு சிதைவு, எலும்பு பலவீனமாகிறது, இதையெல்லாம் தவிர்க்க உதவும் உணவு பட்டியல். வாழ்க வளமுடன்.